உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தற்போதைய முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி தற்போது முன்னிலையில் உள்ளது. வடக்கு கிழக்கை தவிர்த்து என்பிபி அதிக சபைகளில் வெற்றி பெற்றுள்ளது. 327 சபைகளில் வெற்றி பெற்ற என்பிபி 100 சபைகளில் ஆட்சி அமைக்க முடியாதுள்ளது. மொத்த வாக்குகளில் 43% அனுர தலைமையிலான கட்சி பெற்றுள்ளது. ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் ஆகியவற்றில் பெற்ற வெற்றியை ஜனாதிபதியின் தலைமையிலான கட்சி பெற தவறிவிட்டது. சைத்தின் தலைமையிலான எதிர்க்கட்சி 23% வாக்குகளையும், நாமல் தலைமையிலான மொட்டு கட்சியும் தேசியவாதத்தை வெளிப்படுத்தும் திலீப் ஜெயவீரவின் கட்சியும் முன்னேற்றம் அடைந்துள்ளன. வெளியான 273 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உத்தியோகபூர்வ முடிவுகளின் பிரகாரம் தேசிய மக்கள் சக்தி 34,87,832 வாக்குகள் 3072 உறுப்பினர்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 16,95,586 வாக்குகள் 1345 உறுப்பினர்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 7,67,776 வாக்குகள் 597 உறுப்பினர்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 3,62,701 வாக்குகள் 290 உறுப்பினர்களையும், பொதுஜன ஐக்கிய முன்னணி 3,01,337 வாக்குகள் 239 உறுப்பினர்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 2,44,593 வாக்குகள் 319 உறுப்பினர்களையும், சர்வஜன அதிகாரம் 2,19,916 வாக்குகள் 171 உறுப்பினர்களையும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 94,762 வாக்குகள் 79 உறுப்பினர்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 84,669 வாக்குகள் 102 உறுப்பினர்களையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 67,454 வாக்குகள் 97 உறுப்பினர்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 62,333 வாக்குகள் 49 உறுப்பினர்களையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாண தேர்தல் முடிவுகள். யாழ்ப்பாண மாவட்டம். யாழ்ப்பாண மாநகர சபை தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 10,370 வாக்குகள் 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 9,124 வாக்குகள் 12 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 7,702 வாக்குகள் 10 ஆசனங்களையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 3,567 வாக்குகள் 4 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 3,076 வாக்குகள் 4 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 587 வாக்குகள் 1 ஆசனம், ஐக்கிய மக்கள் சக்தி 464 வாக்குகள் 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளது. பருத்தித்துறை பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 7,490 வாக்குகள் 9 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 3,892 வாக்குகள் 4 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 3,684 வாக்குகள் 4 ஆசனங்களையும், சுயேட்சை குழு 1,363 வாக்குகள் 2 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 927 வாக்குகள் 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளது.
சாவகச்சேரி பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2959 வாக்குகள் 6 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 2594 வாக்குகள் 6 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 1445 வாக்குகள் 3 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 738 வாக்குகள் 2 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 535 வாக்குகள் 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளது. நெடுந்தீவு பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 974 வாக்குகள் 6 ஆசனங்களையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 752 வாக்குகள் 4 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 412 வாக்குகள் 2 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 158 வாக்குகள் 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 6896 வாக்குகள் 8 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 5424 வாக்குகள் 6 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 4159 வாக்குகள் 5 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 3732 வாக்குகள் 4 ஆசனங்களையும், தமிழ் மக்கள் கூட்டணி 1843 வாக்குகள் 2 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1675 வாக்குகள் 2 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 917 வாக்குகள் 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளது. வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 6995 வாக்குகள் 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 4255 வாக்குகள் 7 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 3329 வாக்குகள் 6 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2512 வாக்குகள் 4 ஆசனங்களையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 1165 வாக்குகள் 2 ஆசனங்களையும் பெற்றுள்ளது. வேலணை பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 2673 வாக்குகள் 8 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 1840 வாக்குகள் 4 ஆசனங்களையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 1313 வாக்குகள் 3 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 976 வாக்குகள் 2 ஆசனங்களையும், சுயேட்சை குழு 1 492 வாக்குகள் 1 ஆசனத்தையும், தமிழ் மக்கள் கூட்டணி 450 வாக்குகள் 1 ஆசனத்தையும், சுயேட்சை குழு 2 318 வாக்குகள் 1 ஆசனத்தையும், ஐக்கிய தேசிய கட்சி 314 வாக்குகள் 1 ஆசனத்தையும், சுயேட்சை குழு 3 198 வாக்குகள் 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளது. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 9881 வாக்குகள் 11 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 7908 வாக்குகள் 9 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 5047 வாக்குகள் 5 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 4543 வாக்குகள் 5 ஆசனங்களையும், சுயேட்சை குழு 1 1910 வாக்குகள் 2 ஆசனங்களையும், தமிழ் மக்கள் கூட்டணி 1662 வாக்குகள் 2 ஆசனங்களையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 946 வாக்குகள் 1 ஆசனங்களையும், சுயேட்சை குழு 2 531 வாக்குகள் 1 ஆசனத்தையும் பெற்றுக்கொண்டது.
வல்வெட்டித்துறை நகரசபை தேர்தல் முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1558 வாக்குகள் 7 ஆசனங்களும், இலங்கை தமிழரசு கட்சி 1299 வாக்குகள் 5 ஆசனங்களும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 90 வாக்குகள் 1 ஆசனமும், தேசிய மக்கள் சக்தி 676 வாக்குகள் 3 ஆசனங்களும் பெற்றுள்ளது. காரைநகர் பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 1044 வாக்குகள் 2 ஆசனங்களும், சுயேட்சை குழு 1350 வாக்குகள் 2 ஆசனங்களும், தமிழ் மக்கள் கூட்டணி 909 வாக்குகள் 2 ஆசனங்களும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 833 வாக்குகள் 2 ஆசனங்களும், இலங்கை தமிழரசு கட்சி 442 வாக்குகள் 1 ஆசனமும், ஐக்கிய தேசிய கட்சி 604 வாக்குகள் 2 ஆசனங்களும் பெற்றுள்ளது. ஊர்காவற்துறை பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1428 வாக்குகள் 4 ஆசனங்களும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1371 வாக்குகள் 3 ஆசனங்களும், தேசிய மக்கள் சக்தி 1115 வாக்குகள் 2 ஆசனங்களும், இலங்கை தமிழரசு கட்சி 984 வாக்குகள் 2 ஆசனங்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 385 வாக்குகள் 1 ஆசனமும் பெற்றுள்ளது. வலிகாமம் மேற்கு பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 4982 வாக்குகள் 6 ஆசனமும், இலங்கை தமிழரசு கட்சி 7364 வாக்குகள் 10 ஆசனங்களும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1386 வாக்குகள் 2 ஆசனங்களும், ஐக்கிய தேசிய கட்சி 809 வாக்குகள் 1 ஆசனமும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2026 வாக்குகள் 2 ஆசனமும், தேசிய மக்கள் சக்தி 3407 வாக்குகள் 4 ஆசனமும், சுயேட்சை குழு 702 வாக்குகள் 1 ஆசனமும் பெற்றுள்ளது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 3619 வாக்குகள் 6 ஆசனமும், இலங்கை தமிழரசு கட்சி 7233 வாக்குகள் 11 ஆசனங்களும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1655 வாக்குகள் 3 ஆசனங்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2261 வாக்குகள் 3 ஆசனங்களும், தேசிய மக்கள் சக்தி 5675 வாக்குகள் 9 ஆசனங்களும், தமிழ் மக்கள் கூட்டணி 694 வாக்குகள் 1 ஆசனமும், ஐக்கிய மக்கள் சக்தி 1106 வாக்குகள் 2 ஆசனங்களையும் பெற்றுள்ளது.
வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 4471 வாக்குகள் 6 ஆசனங்களும், இலங்கை தமிழரசு கட்சி 9216 வாக்குகள் 13 ஆசனங்களும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 560 வாக்குகள் 1 ஆசனமும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 5171 வாக்குகள் 6 ஆசனங்களும், தேசிய மக்கள் சக்தி 3956 வாக்குகள் 5 ஆசனங்களையும் பெற்றுள்ளது. நல்லூர் பிரதேச சபை தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 5576 வாக்குகள் 7 ஆசனங்களும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 986 வாக்குகள் 1 ஆசனமும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2095 வாக்குகள் 3 ஆசனங்களும், தேசிய மக்கள் சக்தி 2820 வாக்குகள் 3 ஆசனங்களும், தமிழ் மக்கள் கூட்டணி 4921 வாக்குகள் 6 ஆசனங்களையும் பெற்றுள்ளது. சாவகச்சேரி நகரசபை தேர்தல் முடிவுகள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2959 வாக்குகள் 6 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 2594 வாக்குகள் 6 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 535 வாக்குகள் 1 ஆசனமும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 738 வாக்குகள் 2 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 1445 வாக்குகள் 3 ஆசனங்களையும் பெற்றுள்ளது.